ஜோதிட ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, லக்கி மொபைல் பிக்சர்ஸ் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை பார்க்கக்கூடிய நேயர்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் 6, 15, 24 தேதியில் பிறந்தவர்களும், பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், தன்னுடைய பேரெழுத்துக்களில் UVW அப்படிங்கிற எழுத்துக்கள் கொண்டவர்களும் அவர்கள் பயன்படுத்த வேண்டிய லக்கி ப்ரொஃபைல் பிக்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான லக்ஸுரியான வீடுகள் அப்படிங்கிறது இவங்க வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். அதனுடைய சோசியல் மீடியா ப்ரொஃபைல் பிக்சராக அவங்க பயன்படுத்தலாம். அழகான வீடுகள், லக்ஸுரியான வீடுகளை இவங்க அதிகமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி லக்ஸுரியான கார்ஸ் இருக்கக்கூடிய படங்களை அதிகம் பயன்படுத்தலாம். லக்ஸுரி கார்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பயன்படுத்தும் போது லக்கியாக இருக்கும் அவங்களுக்கு. லக்கி சிம்பிள் மாதிரி லக்கி பிக்சர் இது பயன்படுத்தணும். இது அழகான முறையில் இவங்க சுக்கிரன் அப்படிங்கிறதால எப்பயுமே வந்து ஆடம்பரமான பொருட்களை பயன்படுத்துறது, ஆடம்பரமான விஷயங்கள் பயன்படுத்துறது, கேளிக்கை விஷயங்களை பயன்படுத்துறது இவங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க பயன்படுத்துறது வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி கரன்சி நோட்ஸு, வெளிநாட்டு கரன்சி நோட்ஸும் இவங்க பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நகையை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் லக்ஸுரியான பொருட்கள் சம்மந்தமும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மணி ட்ரீஸ் மாதிரி பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்த மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். நன்றி.